பிரபல நடிகர் வேலராமமூர்த்தி குணச்சித்திர வேடத்தில் நிறைய படங்களை நடிச்சிருக்காரு. மறைந்த நடிகர் மாரிமுத்து நடித்த எதிர்நீச்சல் சீரியலில் அவர் நடித்த ஆதி குணசேகரன் கேரக்டரில் இப்போ வேலராமமூர்த்தி நடிச்சிட்டு இருக்காரு. இவர் ரீசெண்டாக யூடியூப்பில் ஒரு பேட்டி கொடுத்துருந்தாரு. அந்த பேட்டி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் இராணுவத்தில் இருந்தபோது இருபத்தி அஞ்சு சப்பாத்தி முப்பத்தி ரெண்டு சப்பாத்தி எல்லாம் சாப்பிட்ருக்கேன். ஆனால் அவ்வளவே சாப்பிட்டுட்டு முகாமில் இருக்க முடியாது. தினமும் இருபத்தி அஞ்சு கிலோமீட்டர் ஓடி இருக்கேன். அண்டா அண்டாவாக அங்கே கறி இருக்கும். அந்த கறியை செக் பண்ணி சீல் வச்சு தான் அனுப்புவாங்க. நான் பதினாறு வயசில் இராணுவத்தில் சேர்ந்தேன். அப்போது என்னோட ஹைட்டு அஞ்சு அடி நான்கு அங்குலமாக இருந்துச்சு. ஆறு மாத பயிற்சிக்கு பிறகு என்னோட ஹைட் அஞ்சு அடி பத்து அங்குலமாக மாறிடுச்சு. ஆறு மாதம் கழித்து நான் ஊருக்குள்ளே வந்து தெருவுக்குள்ளே நடந்து போகும்போது என்னடா மாப்பிள்ளை தெருவே டங்கு டங்குன்னு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊர்லெல்லாம் கடல்ல இருந்து ஓலை பெட்டியில் பெரிய பெரிய மீன்கள் வரும். அதில் எங்கள் வீட்டுக்குன்னு தனியாக மீன்களை கொடுத்துடுவாங்க. அது போல தான் கறியும் கொடுத்துடுவாங்க. பிராய்லர் கோழியே கிராமங்களில் அப்போல்லாம் இருக்காது. இதனால் எனக்கு நகரத்துக்கு வந்தால் எங்கள் ஆட்டுக்கறி கூட சேர்ந்து வேறு ஏதாவது கறியை வச்சு கலந்து கொடுத்துடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதுபோல் நாட்டுக்கோழி போல் ஒரு கோழியை வளர்க்குறாங்க, அதையும் எங்கள் நகரத்தில் கொடுத்துடுவாங்களோ அப்படிங்கிற பயம் இருக்கும். காலையில் எனக்கு இட்லி, ஆட்டுக்கறி, முடிஞ்சால் உளுந்த வடை சாப்பிட பிடிக்கும். சினிமா ஷூட்டிங் டைமில் எல்லா கறியும் இருக்கும். ஆனால் பிராய்லர் கோழி அப்படிங்கிறதால அதை நான் தொடவே மாட்டேன். சைவத்தில் எனக்கு உருளைக்கிழங்கு பொரியல் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக அந்த பேட்டியில் இவர் சொல்லியிருக்காரு.